கேள்வி நேரத்துல நீங்க எல்லாம் 100 தடவை கேள்வி கேட்டிருக்கீங்க. அவ்வளவு நேரலையில் தான் பேசிருக்கு. அதுக்கப்புறம் இப்படி அபாண்டம் சொல்லலாமா?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
நேரலைக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்துல நேரலை பெருகிட்டே தான் இருக்கு. இல்லாத நேரங்கள்ல உங்களை காட்டணும் அப்படின்னா நாங்க காட்ட முடியாது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
நான் என்ன காட்டணும்னு கேட்கலீங்க ஐயா. நேரலை எல்லாரும் பேசும்போது குடுக்கறத எனக்கும் குடுங்கன்னு தான் நியாயத்தை தான் கேக்குறேன் நான்.
அது இல்லம்மா, அது நீங்க கேள்வி நேரம் மட்டும்தான் நேரலை, அது நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுல யாருக்கும் தடை இல்லாம இருக்கு.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
10 இடங்களை நாங்கள் ஏற்கனவே பொது பூங்காக்கள் இருக்கிற இடத்தை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இதுல நீங்க பொது பூங்காக்கள் இருக்கிற இடத்துல எங்களுக்கு இடத்தை மட்டும் அலாட் பண்ணி கொடுத்தால் அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அல்லது மத்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் வாயிலாக CSR நிதியின் வாயிலாக கூட உடற்பயிற்சி மையங்களை நாங்களே அங்க ஏற்பாடு செய்து கட்டிக்கொள்கிறோம்.
சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ்.
அதற்கு உங்கள் அதிகாரிகள் மட்டும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுடைய உள்ளூர் கவுன்சிலர்கள் எங்களுக்கு தொந்தரவு செய்யாமல் அதற்கு வாய்ப்பு கொடுத்தால் இந்த 10 பூங்காக்களிலும் நாங்களே உடற்பயிற்சி மையம் அமைப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
நக்கல்யா அவனுக்கு.
அதற்கு நீங்கள் மாநில அரசு
மாண்புமிகு உறுப்பினர் தொந்தரவு செய்யாமல் இருக்க அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுது. நீங்க தான் ஒத்துழைப்பு தரணும். அந்த கேள்வி நேரத்துல என்ன பேசணும்?
ரொம்ப வாடுறானே.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே,
இருக்கிற விஷயத்தை சொல்றேங்க ஐயா, இருக்கிற விஷயத்தை சொல்றேங்க ஐயா.
அதானே உன் வேலையை பாருடா.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினருடைய தொகுதி இருப்பது மொத்தம் 11 வார்டுகள் தான் உங்களுடைய தொகுதி மொத்தமே.
உறுப்பினர் இருங்க, இருந்து கேளுங்க, இருந்து கேளுங்க.
அந்த 11 வார்டுகள் தான். ஆனால் இப்போது நீங்கள் சொல்லியிருப்பது புதிதாக 10 இடங்களிலே அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடைய உடல் நலத்திலே மிகவும் கருத்தில் கொண்டு அதை உடனடியாக செய்து தர சொல்லி மாண்புமிகு முதல் உத்தரவிட்டிருக்கிறார். எனவே நீங்கள் கேட்ட இடங்களில் இந்த ஆண்டு அதற்கான பொது இடங்களிலே அதை செய்து தரப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அதோடு தமிழ்நாட்டிலே மொத்தம் எந்த இடத்திலும், சென்னையில கூட இல்லை, கோவையில தான் 50 ஏக்கர் பரப்பளவிலே செம்மொழி பூங்கா நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 167.25 கோடி மதிப்பீட்டில் இந்தியாவில் இல்லை தமிழ்நாட்டிலே அங்குதான் மிக சிறப்பான ஒரு பெரிய பூங்கா, அதாவது விளையாட்டரங்கம், பொது கூட்டரங்கம், மக்களுடைய பொழுதுபோக்கு. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் என்னென்ன மரங்கள் இருந்ததோ, இந்தியாவில் எந்தெந்த பழமையான மரங்கள் இருந்ததோ அத்தனையும் உருவாக்குற ஒரு பெரிய பூங்காவை நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்.
போதுமா? அவமானப்பட்டது போதுமா?
கோவைக்கு மிகப்பெரிய ஒரு லேண்ட்மார்க்காக அது வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 80% பணிகள் முடிந்து விரைவிலே மாண்பு முதலமைச்சர் அவர்களும் திறந்து வைக்க இருக்கிறார்கள். எனவே மாண்பு எந்த உள்ளூர் கவுன்சிலரும் எல்லாம் ஒன்றும் கெடுக்கலாம் மாட்டாங்க. நீங்க சொல்லுங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சிஎஸ்ஆர் ஃபண்டை பத்தி சொல்றீங்க. சிஎஸ்ஆர் ஃபண்டு நீங்க கம்பெனிக்காரங்க நேரடியாக வெளியூர்ல இருந்து வந்த கம்பெனிக்காரங்க அந்த ஊருக்கே செலவு பண்றாங்க. அது நீங்க கேட்டு நம்முடைய நம்முடைய அமைச்சர் ராஜா அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அந்தந்த மாவட்ட ஆட்சியரிடம் சொல்லி இந்த ஊரில் இருக்கிற நிறுவனங்கள் இந்த ஊரில் தான் வளர்ச்சிக்கு செயல்பட வேண்டும் என்று ஏற்கனவே முதலமைச்சர் நம்முடைய ராஜா அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே சிஎஸ்ஆர் பண்ற நீங்களே கேட்டு வாங்கி கொடுத்தாலும் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இல்லை, வாங்கி கொடுங்க, செய்வோம்.
குறும்பு குறும்பு அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
விநாயகன் 169 மாண்புமிகு உறுப்பினர் KN Vijayakumar. இல்ல ஏமா, உங்ககிட்ட நிறைய நிதி வசதி இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு பதிலும் சொல்லிட்டாங்க, நிதியை கொடுத்தா செய்தாரன்னு சொல்லிட்டாங்க.
அதிகப்படுத்துறீங்களா? அளப்படாத வாயில கைவி ஊர் வர வரைக்கும் வரல எடுக்க கூடாது ராஸ்கல்.
நீங்க என்ன தொழில் பண்றீங்க? நான் முழு நேர அரசியல்வாதியா இருக்கேன். நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கேன், பார்த்திருக்கேன்.
தலைவர் பதவிக்காகத்தான் அந்த இயக்கத்துக்கு வந்தேன். எந்த கட்டுப்பாடு விதிச்சாலும் மோடி அவர்களுடைய ஊழலை இன்னும் வீரியமாக வேகமாக சொல்லத்தான் போறோம்.
கரெக்டா சொல்றானே, இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
நான் செப்பல் போடாம நின்று இருக்கேன். 4 மாசம் ஆச்சு என் செப்பலை கழட்டி.
பொய் சொல்றீங்க.
காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதற்காக என் செப்பலை தூக்கி எறிஞ்சு 4 மாசம் ஆகுது.
பார்த்தா அப்படி தெரியலையே.
நான் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவது மட்டும்தான் நரேந்திர மோடியினுடைய வேலை.
முழு பைத்தியத்தை நீங்க நம்பலாங்க, அரை மெண்டல் தான் ஆபத்தானவன்.
நான் ஒரு கட்சியை பார்த்தோ ஒரு சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரலீங்க, அது எல்லோருக்குமே தெரியும்.
அப்பாடா, ரொம்ப சௌரியமா போச்சு.
நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக அரசியல் களத்துல நான் நிற்கிறேன்.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அவர் கிணத்துல குதினால் குதிக்கிற ஆள் நான்.
போய் அந்த கிணத்துல குதி.
அது நரேந்திர மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்தவன் நான். அவர் கிணத்துல குதினால் குதிக்கிற ஆள் நான்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
நான் ஒரு கட்சியை பார்த்தோ ஒரு சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரலீங்க, அது எல்லோருக்குமே தெரியும்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக அரசியல் களத்துல நான் நிற்கிறேன்.
மனுஷ போலி நோட்டு தயாரிக்கிறான், ஆனா நோட்டு போலி மனுஷனையே தயாரிக்குது.
நான் ஒரு கட்சியில ஒரு சின்ன உறுப்பினராக சேர்ந்து கிளை தலைவராக வந்து வரல, நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. இந்த கட்சியில நான் 36 வயசுல நான் ஒரு உறுப்பினராக வந்து சேர்ந்தேன். ரொம்ப இளைய வயசுல சேரல.
என்னமா 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற?
இதுவும் ஒரு பசிதானப்பா.
அதனால் மோடி அவர்கள் கை காட்டுவார், இதை செய்யணும்னு சொன்னா அதை செய்ய போறேன்.
விஷம் குடிச்சிட்டு சாவு.
மோடி அவர்கள் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலை. அதனால மோடி சொல்லுவார், இன்னைக்கு தொண்டனாக இருன்னு சொன்னார்னா தொண்டனாக இருப்பேன்.
என்ன பண்றது, வளர்ப்பு சரியில்லை.
ஆனால் மோடி அவர்களுடைய எந்த கட்டுப்பாடு விதிச்சாலும் அதற்கு முழுமையாக ஏற்றுக்கொண்டு பணி செய்வதற்காகத்தான் அந்த இயக்கத்துக்கு வந்தேன். அது எப்பொழுதும்
நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
இங்கே தமிழ் மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக 8000 கோடி பெருமானம் உள்ள திட்டங்களை சமர்ப்பிக்கிறார் தமிழக மக்களுக்கு.
பிளாஷ்பேக்.
டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது. இப்படி மக்களின் மீது மரண அடி கொடுத்தால் சாதாரண மக்கள் எப்படி வாழ்வார்கள்?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சொல் தமிழா சொல் 2025 நிகழ்விற்கு மாண்பமை வேந்தரையா அவர்கள், திரு கே அண்ணாமலை அவர்கள் மற்றும் நமது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தமிழன் சீமான் அவர்கள் அரங்கிற்குள்ளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஒன்று நினைச்சு பார்க்கும்போது கவிதை மனசுல அருவி மாதிரி கொட்டுது. ஆனா அதை எழுதணும்னு உக்காந்தா அந்த எழுத்து தான் வார்த்தை.
என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ? என் மொழியை நீ எழுதிட்டா உனக்கு சொல்லல. 500க்கு மேற்பட்ட கலை சொற்கள், உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா.
உடன் என்னுடைய உடன் ஒரு எஸ் போட்டு சடன். என்னுடைய பேச்சு, என்னுடைய பேச்சு ஒரு எஸ் சேர்த்து ஸ்பீச்.
என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு ஒரு எஸ் போட்டு ஸ்பாஞ்சு.
பிரமாதம் கவிதை, கவிதை படி.
என்னுடைய கொல் ஒரு எச்சில், என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரம், என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி, என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர். உனக்கு என்ன இருக்குது? நான் போட்ட பிச்சையில் ஒரு உருவாக்கிட்டு நான் தான் பெரிய இன்டெலிஜென்ட்.
நீங்க எல்லாம் பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
இந்த நாட்டின் பிரதமர் மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
இந்த நாட்டின் பிரதமர் மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள், நேரு அவர்கள்.
தப்பா தெரியலையா?
அப்படியே விட்டுரு, என்ன விட்டுரு, விட்டுரு, விட்டுரு.
ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை.
அத்தா நீயா மனிதன் உன்னை பார்த்தா பிச்சைக்காரின்னு சொன்னேன். எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டப்பா.
இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர்.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது?
இல்ல எப்படி நம்புறது?
கற்றவன் உலகத்தில் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான்.
இல்ல சார், நீ வைக்கிற ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்க சார்.
ஏ முட்டை அண்ணே தில்மேனியா.
எல்லா நாடும் made in German made in, Japan made in, Hong Kong made in, China made in, Singapore made in. ஏன் நாடு make in. Why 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 my dear? உன் தாய்மொழி கல்வி. தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம்.
அப்படியா?
போட்டு குழப்பிக்காத. ஈழத்திலிருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம். போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா? பிரெஞ்சு கத்துக்கிட்டு அகதியா போனோமா? நம்ம உறவினன் முழுக்க ராணுவத்தில் இருக்கான். போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டானா? இந்தி படிச்சுக்கிட்டு ராணுவத்துக்கு போனோமா?
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
போட்டு குழப்பிக்காத. உலகத்தில் இந்த மாதிரி ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒண்ணு தெரிஞ்சுக்க. உலகத்தில் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ. எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
மொழி என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகம், முகவரி, கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், வழிபாடு, அறிவியல், அரசியல் எல்லாம் மொழிதான்.
நீங்க நல்லவரா கெட்டவரா சொல்லுங்க. நீங்க நல்லவரா கெட்டவரா?
ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் இருக்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
அம்மா தாயே கண்டாரோலி காட்டியே பிச்சை போடுங்க. ஏ தம்பி பிச்சை போடுறான்.
காரணம் அவருடைய கொள்கை. எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கிறார்கள்.
என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா?
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
சீமானனுடைய ஐடியாலஜி இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்பது என்னுடைய வாதம். அந்த ஐடியாலஜி ப்ரோக்ரசிவ் கிடையாது, அது ஆக்கப்பூர்வமான ஐடியாலஜி கிடையாது.
மக்கால் நீ ஊருக்கு வாயா, உன்னை பகிர்ந்து தான் மறுவேளை வாப்பேன்.
தம்பி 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 இருங்க இருங்க, இந்தாங்க போய் கோட்டை அடிச்சுட்டு படுங்க.
அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, தகப்பா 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 தகப்பா. அண்ணன் சீமான் அவர்களே, ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சிறப்பு செய்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவர் அண்ணாமலை அவர்களே,
இனிமேல் உங்களை நான் அறிவழகன் தான் கூப்பிடுவேன்.
நீ என்கிட்ட மோதாத, நீ சும்மா வந்து பிக்காளி ஒரு இதை வச்சுக்கிட்டு நாங்க ஆழா தம்பி 2 வருஷம் தாங்க தம்பி நீ.
அம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
மேக்சிமம் 2026 வரை நிப்பியா நீ? நீ ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் ஆட்டுக்குட்டியை மேய்க்க என்னோட தான் சேர்ந்து வரணும், வேற வழியா கிடையாது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏதோ ஆடுற அதிகார திமிரல. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா பொது விவாதத்துக்கு அண்ணாமலை உன்னை கூப்பிடுறேன், நீ வா. நீ ஒரு தொலைக்காட்சியில நீ நான் வந்து பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லி நிரூபிச்சிடறேன், கட்சி விட்டு போயிடலாம், போயிரு.
ரொம்ப வாடுறானே.
உன் உடம்புல தூய தமிழ் ரத்தம் ஓடுதா? போய் முதல்ல சோதிச்சுட்டு வா.
யோ யோ யோ, ஏன் உனக்கு இவ்வளவு சந்தேகம்?
தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, டில் ஐ டெத் ப்ரௌட் கன்னடிகா. இல்ல தமிழ்நாட்டுல உனக்கு ஓடில்லா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.